என்ன பிரச்சனைண்டா, பெரிய பிரச்சனை உண்டு.
பாஸ்போர்ட் கொன்றையில பிஆர் கொன்றையில
எக்ஸாம் எழுதுற பிரச்சனை இல்லை, கார் ஓடுற பிரச்சனை இல்லை, ஐடியே கொண்டு இல்லடாங்க.
பிஆரும் கொன்றது.
ஏர்போர்ட்டுக்கு பாஸ்போர்ட் இல்லாம போனேன்.
என்னோட கிடக்கிறது இப்போதைக்கு ஸ்டூடெண்ட் ஐடி தான். என்ன ஃப்ளோர் மதிக்க ப்ராப்ளம்?
ஆமாடாப்பா, என்னண்டா கொஞ்ச நாள் முதல் இப்படிதான் நான் அந்த வீட்டுல இருக்கிற ரினோவேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே செய்யறேன்னு சொல்லியிருக்கிறேன். கொஞ்ச நாளா ட்ரக் ஓடி கொண்டு வந்தால செய்யலாம போயிட்டு மறுபடியும் அந்த ஒர்க் துவங்க போறேன். இப்ப அதுக்காக தான் உங்களுக்கு தெரியப்படுறதுக்காக வந்திருக்கிறேன். இப்பயும் ட்ரக் தான் ஓடுறேன். ஆனாலும் நான் கொஞ்ச நாள் லீவ் எடுத்து நான் நேர வந்து வேலை துவங்குற பிளான்ல இருக்கிறோம். என்னோட நல்ல அனுபவமான ஆட்கள் இருக்கணும், அவர்களோட சேர்ந்து தான் செய்ய போறோம். உங்களோட வீடுகள்லையும் ரெனோவேஷன் ஒர்க் என்ன வகையான ஒர்க், பெயிண்டிங்கு, பேஸ்மெண்ட் செய்யறது, வாஷ்ரூம் ரிப்பேர் பண்றது, அப்படி என்ன என்ன ரெனோவேஷன் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். நம்பர் என்னன்னா 647-687-2748. இதுல நம்பர் போட்டு விடுறேன், டிஸ்பிளேல நம்பர் போட்டு விடுறேன். உங்களை தெரிஞ்சாக்கள், உங்களோட ஃப்ரெண்ட் ஆக்கள் எல்லாருக்குமே நீங்கள் மறக்காம சொல்லுங்க. இப்படி ஒர்க் எல்லாம் செய்து கொடுக்க போறோம். நீட்டா செய்யற இதுலதான் துவங்கி இருக்கிறோம். கால் பண்ணுங்க. உங்களுக்கு இதன் வேலை செய்யணும் என்றால் நாங்கள் வந்து செய்கிறோம் வேலை. எங்க வலிக்கிட்டு வந்துட்டீங்க?
நீங்க எங்கே வலிக்கிட்டு வர சொல்லுங்க.
நாங்க வலிக்கிட்டு வர சொன்னா நீங்க வலிக்கிட்டு வாரது என்னன்னு கேட்காம உங்களை கடத்தி கொண்டு போனா என்ன இவங்க?
கடத்தி கொண்டு போனா போடுறாதான் வேற என்ன?
லைசன்ஸ் எடுக்க போறோம். இப்ப உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்க போறோம்
ஆமாண்ணே, உனக்கு நீ எக்ஸாம் எழுத போனது.
கார் ஓடுறதுக்கு.
ஓ, முதலாவது எக்ஸாம் எழுதி முதலாவது எக்ஸாமுக்கு உன்னை கூப்பிட்டு.
கார் ஓடுவீங்க தானே? என்ன
ஓ.
இப்போ 16 வயசு பர்த்டே அபிஸ்டன்ட பர்த்டேக்கு கிஃப்ட் என்னண்டா, நான் இந்த சும்மா அந்த சாமானில் வேண்டி கொடுக்குற உடனே வீட்டு அந்த எலி பொறுக்கி ஒன்று கிடக்கு.
எலிப்பொறுக்கிய
எலி பிடிக்கிற மாதிரி என்னென்ன எலி பிடிக்கிறது, அதுதான் கிஃப்ட்.
ஆ
வீட்டு ஆர்டர் பண்ணி இந்த லைட்டு தான் வந்தது. மற்றபடி நான் ஒன்றும் பண்ணல. என்ன வேற கிஃப்ட் என்ன, லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பே பண்ணி விட போறோம். அவ்வளோ தான் கிஃப்ட். 16 வயசு பர்த்டே கிஃப்ட் அதுதான். இப்போ அதுக்காக வேண்டி தான் போக போகிறோம். இப்போ கன பேர் யோசிப்பீங்க, 16 வயசுல என்னென்னு இங்கே லைசன்ஸ் எடுக்கலாம்.
ம்
அந்த என்னென்னா 16 வயசுல லைசன்ஸ் நார்மலாக எடுக்கலாம் ஸ்ரீலங்கால.
அங்க எடுக்கல.
இங்கே என்னென்னு எடுக்கலாமாண்டா அதுக்கு கணக்க விஷயம் இருக்குது. இப்போ லைசன்ஸ்ன்றது என்ன மாதிரி என்றால், இங்கே கனடாவில் 3 லைசன்ஸ் எடுக்க வேணும். நீங்கள் கார் ஹைவேல ஓடுறண்டா அப்போ நீங்கள் 3 லைசன்ஸ் எடுக்கும் வரையும் வெயிட் பண்ணணும். அதுக்கு 2 வரைக்கும் ஆகும்.
மூன்று ஒன்று ரெண்டு மூன்று லைசன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னா மூன்று படிமுறையா எடுக்கணும்.
இல்லை, 3 படிமுறையாக எடுக்க வேணும். G1 என்றான் இப்போ 16 வயசுல கொடுப்பாங்க. அதுலேயும் அந்த G1 லைசன்ஸ்லையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். அதுகளையும் இந்த வீடியோவில் சொல்லுவேன். அப்படியே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதை விட சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம விடலாம். தெரிஞ்சாக்கள் வந்து இதெல்லாம் தெரியாம இருக்கிறோம்னு இருக்கக்கூடாது.
அங்க போய் ஸ்ரீலங்கால என்றால் சும்மா ஒரு இதுக்கு போய் இல்லை எல்போட் எடுத்து போட்டு சும்மா அடிச்சு காட்டி போட்டு வந்து லைசன்ஸ் 3 மாதத்துல வந்துடும்.
அப்படி என்று இல்லை, எல்லாமே கஷ்டம் தானே. நான் இங்கே கொஞ்சம் சரியான கஷ்டமா வச்சுக்கிறாங்க.
ம் அங்க 3 மாதம், இங்க 3 வருஷமா கிடக்கு.
அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, லைசன்ஸு ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் கொண்டு வந்தால் அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி உடனே மாற்றலாம்.
அதுக்கும் அங்க நீங்க 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கோம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்றைக்கு அபிஸ்டனுக்கு என்னென்று லைசன்ஸ் எடுத்து அடுத்தது சர்ப்ரைஸாக இன்றைக்கு அபிஸ்டன் கார் ஓட போகிறேன். முதல் நாள் கார் அப்படி எடுத்து டிரைவ் அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு பின்னால் ரெண்டு பேர் இருக்கிற
அப்படியே கொண்டு விழுத்தி
அது
பின்னால் ஜால பயம் பிறப்பது ஆக்கள் என்னன்னு தெரியாது. நான்
இதுக்குள்ள இன்னொரு இதென்றால் இந்த வந்து அங்க வந்து 17 18 வயசு அப்புறம் எடுத்தால் இப்ப எக்ஸாம் எழுதி போட்டு நாங்க ரயில் காட்டின உடனேயுமே கார் ஓடலாம்.
எல்லாத்துக்கும் முதல்ல இப்போ நாங்கள் உங்கள் போவோம் அங்கே சொல்லணும். இப்போ டைம் இல்லை, டைம் முடிஞ்சது, நீங்கள் வெளியே வாங்கணும்னு சொல்லிடுவோம், நாளை வாங்கணும்னு சொல்லணும். அப்படி இருக்கு
நாளைக்கு என்ன வர, நாளைக்கு வரல. அதான்
வரையில தான் நான் ரெண்டே விடிய விளம்பி கூட்டி கொண்டு வந்திருக்கலாம். நான் விடிய விளம்பி அப்புறம் டைமை பார்த்தா 7 மணிக்கு ஓப்பனா
மழமை 9 மணிக்கு இல்லை ஓப்பன்.
டிரைவிங் டெஸ்ட் ஸ்கூல் 7 மணிக்கு ஓப்பனா. அம்மம்மாக்கும் அப்படியே ஒரு நாங்கள் ஃப்ளைட் ஒரு லைசன்ஸ் எடுத்து கொடுக்குற பிளான் இருக்கு.
ஃப்ளைட் ஓடுற லைசன்ஸ் ஏன்னாடா அவ அடிக்கடி ஸ்ரீலங்கா போகணும் மட்டுவா, இல்லாட்டி இங்க இருந்து அமெரிக்கா போகணும் மட்டுவா, ஜப்பான் போகணும் மட்டுவா, அதுக்காண்டி அவாக்கு ஒரு ஃப்ளைட் லைசன்ஸ் எடுத்து கொடுக்க போறோம். என்ன ஆமாம்மா ஃப்ளைட் லைசன்ஸ்?
என்ன ஓகே,
ம்
அப்படியே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க என்ன நடக்குதுன்னு அப்படியே கண்டினியூவாக காட்டுறோம் இன்றைக்கு. அடுத்தது இன்றைக்கு தலையில எல்லாம் நிறைய குத்தெல்லாம் பண்ணி பழகிற சான்ஸ் இல்லை. ஏன்னா ஃபுல்லாக மழை பெய்யுது வெளியில், வெதர் பேடாக இருக்குது சரியான.
ம்
ஆனாலும் ஏதாவது ஒரு புதுசாக தான் ட்ரை பண்ணி கொண்டு போவோம். அப்படி ஏதாவது ஒரு ஃபன்னாக இந்த வீடியோ கொண்டு முடிப்போம். என்ன அப்புறம் அம்மம்மா அந்த பாட்டு உண்டு
ஓ அம்மம்மா பாட்டு.
மாட்டா மாட்டாவோ மாட்டாவோ.
பாட்டு பாட்டு.
ஆமா இந்த நீங்க லைசன்ஸ் எடுக்கலையோ, நீங்க எடுக்கிற பேர்ல இப்ப நான் வந்து 3 மாதமாயி நானே எடுக்க போறேன்.
ஆ நீ எடுப்புற, நீ எடுத்தா அப்புறம் நான் அப்புறம் எடுக்கிறேன்.
ஏன் லைசன்ஸுக்கு என்ன நீங்கள் படிக்கலையோ?
நான் படிக்கல.
ஏன்
நான் படிச்சேன்னா கொஞ்சம் குறை கடைசியெல்லாம் படிக்கல. அவி
இப்போ ரெண்டு வேலை தானே. இப்போ நான் இனி திருப்பி அதுக்காக வேண்டி நிற்க வேணுமா?
லீவு நாள்ல எடுத்து செய்யலாம்.
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு தனி ஒரு இடம் இருக்குது, ரைவ் டெஸ்ட்னு சொல்லி. அங்கே தான் நாங்கள் லைசன்ஸுக்கு எக்ஸாம் இல்லாமல் உள்ளதெல்லாம் கன பேர் சர்வீஸ் ஒன்டாரியோக்கு போகிறவ. சில இடங்களில் சர்வீஸ் ஒன்டாரியோவும் ரைவ் டெஸ்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஆனால் ரைவ் டெஸ்ட்ன்ற இடத்துல மட்டும்தான் அந்த ரயல் காட்டுறது, எக்ஸாம் எழுதுறது எல்லாம் இருக்கும். அங்கே தான் நீங்கள் போய் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி பதிகிறது, பழகுற என்ன எக்ஸாமுக்கு போகிறது எல்லாமே அங்கே செய்யலாம். அடுத்தது அந்த கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கெல்லாம் அங்கே சர்வீஸ் ஒன்டாரியோவில் செய்கிறது.
In 400 meters, continue straight to stay on Adelaide Avenue East, Durham Regional Road 58.
அப்படி ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. அது கன பேர் confuse இருக்குது. எனக்கு கன்ஃபியூஸ் இருந்தது காரணனால இப்போ எல்லாமே கிளியராக இருக்குது. அதை மேக் ஷூர் பண்ணுங்க நீங்கள். அம்மம்மா பயங்கர கோபத்தில் இருக்கிறா, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
என்ன பிரச்சனை கோவம் அம்மம்மாக்கு?
கோவம் இல்லை கொஞ்சம்.
அம்மம்மாவுக்கு சரியான கோபமாக கிடக்கு.
பயமா கிடக்கு. ஏன்னா அவங்க இன்றைக்கு நான் காரோடி எங்கேயும் போய் விழுத்த போறேன்னு.
ஆ
லோசா லோசா
கதையை சொல்ல,
ஹெலிகாப்டரோட போதான்.
என்ன
கதையை சொல்ல.
எந்த அபிக்குட்டி என்னடா
விஜய்க்கு கதை சொல்லணும்.
என்ன வாயால சவுண்டு வருது இல்லை?
விஜய்க்கு நீங்க சொல்லுங்க பாரு.
கதை உங்களை தான் கேட்கிறார் விஜய்.
நல்லா தான் கேட்கிறேன்,
ஐயோ
நல்லா தான். நான் சொல்ல நான் என்ன என்ன கேட்குறேன்?
பார் இப்ப
நேற்றடா மாஸ்டர் படத்துல விஜய் அழுகிற கட்டம் பெற, விஜய் ஏன் அழுகிறான், அவன் ஒன்றும் செய்ய மாட்டானே, ஏதோ செஞ்சு ஓட்டுதான் போல, குற்றத்தில் அழுகிறான் போல.
ஆ கவலை போல.
ரெண்டு படத்தை பார்த்து என்ன கேட்கிறான்னா லைசன்ஸ் எக்ஸாம் படிச்சோண்டு இருக்கிறேன் என்ன பார்த்து.
அப்ப நீ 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 என்ன நினைக்கிற? அப்ப உண்டு லைசன்ஸ் அதை பத்தி நீ என்ன திங்கிங் பண்ற? உன்ன இப்ப நீ லைசன்ஸ் எடுக்க அப்புறம் இப்ப
நான் நினைக்கிற வரைக்கும் அந்த எக்ஸாம் எப்படி இருக்குமென்னு நான் யோசிக்கிற அது நான் பாஸ் பண்ணுவேன் கட்டாயம்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்டா, இப்ப நீ பாஸ் பண்ணி போட்டு வர அடுத்த கட்டம் தெரியும்.
ஓ
இப்ப நீ லைசன்ஸ் எடுத்து கார் ஓட போற. இப்ப உங்களோட வயசுல எல்லாம் அது ஒரு பெரிய இதா இல்லை இருக்கும்.
ஓ என்னதான் மோட்டார் சைக்கிள் ஓட தெரிஞ்சாலும் லைசன்ஸ் எடுத்து போட்டு ஓடுறது ஒரு இது.
இப்ப இருக்கு என்ன இப்ப காரடா ஓட போறடா நீ? நான் இல்லாமடாப்ப 19 வயசுல இப்ப அந்த ஆட்டோவே ஓடுறதுக்கு சரியா ஆசைப்பட்டு ஒன்று தெரியும். வேற என்ன
ஏன் நான் 19ல ஓட இல்லையோ?
ஓடினா நாங்க 20 வயசுல, ஆனா சரியா ஆசைப்படுவோம்.
ம்
வாகனம் ஓடுறதுக்கு ஆசை இருக்கும் தானே.
ஆசை இருக்குன்னு தானே. ஆனா என்ன வாகனம் ஓடினாலும் பிரச்சனை, ஓடாட்டியும் பிரச்சனை.
ஓடினாலும் பிரச்சனை, ஓடாட்டியும் பிரச்சனை. நீ அப்ப உனக்கு கார் எடுத்து ஓடுறான் அமர்த்துறான்னு சொல்லிவிட்டா அமர்த்தி விடுவா அவ்வளோ ஒரே நடையாட்ட கார் ஓட தந்தா.
என்னத்த சி ஏன்னா மோட்டார் சைக்கிள்ல தெரியும். ஏன்னா மோட்டார் சைக்கிள்ல முதல் தரம் MP90ல பிடிச்சி ஒரு முறுக்கு முறுக்கி விட்டா நான் அதை எழுப்பிச்சு மேல சொக்க சொக்கோட.
ஆ
அதுல இருந்து எந்த வாகனம் இருந்தாலும் முதலாவது மெல்லமா தான் உழாக்குறேன்.
ஆ சரியான மழையா கிடக்கு என்ன,
இண்டே நேற்றில இருந்து இண்டே ஃபுல்லா மழையா இருக்கு.
பயங்கர மழையா கிடக்கு.
ஃபோல் துவங்கினில இருந்து மழையா தான் இருக்கு.
அதே மழை பெய்யற சொல்லுவாங்க, கன பேருக்கு தெரியாது.
குளிர் வரப்போகுது.
மழை பெய்யறது காரணமாடா இலையல், மரத்துல இருக்கிற இலையல் இருக்குல்ல, அதெல்லாம் படிவா கொட்டுன்றதுக்கு
ஓ யார் சொன்ன?
நான் கண்டுபிடிச்சேன்.
ஆ நானும் உண்மையில டச்சு போட்டு
நானும் உண்மையாண்டுதான் நினைச்சேன்.
அதை விட பேருந்தும் பாருங்க, விண்டர் முடிஞ்சு சம்மர் ஸ்டார்ட் ஆக மழை நல்லா பெய்யும். அது என்ன ரீசன்டா மரம் வளர்றதுக்கு.
தண்ணி ஊத்து.
அப்ப கொட்டுன்றதுக்கும் பெய்யும், வளர்றதுக்கும் பெய்யும்.
யாருங்க இலையல் நிறைய கொட்டுன்னுட்ட ரோட்டுகள்ல.
ம்
அப்புறம் துணி மழை பெய்யும்,
ம் இன்றைக்கு கொஞ்சம் குளிரா தாங்கடா அந்த வழியில.
இதே மாதிரி எத்தனை படங்களை கூட இருப்பேன்.
மரங்கள் எல்லாம்.
ம் எங்கேயோ டவுன் டவுன் வந்தோம்.
என்னடா எங்க வந்த நீ இப்படி?
என்ன லைசன்ஸ் எழுத பள்ளிக்கு தலைவார
அப்ப எங்க ஐசிஎல் பாஸ்போர்ட்டுகள் டாக்குமெண்ட்ஸ் பிஆர்கள் ஒட்டு இல்லையே.
அதெல்லாம் கூட வீட்டுல கிடந்து எடுத்து வந்திருக்கணும். ஒன்றும் இல்லை.
இப்ப நீங்க என்ன நிலைப்பில் வந்தீங்க?
எனக்கு தெரியுமே, நீ எடுக்க எடுக்க நான் என்ன நீ எடுக்கிறேன் நினைச்சேன். சரி, தேவையில்லையாண்டு நினைச்சேன்.
என்னென்ன தேவையில்லாம இருக்கு? அம்மம்மா அப்பா ஆழம் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்ல தெரியாது.
என்ன அடுத்த அந்த வந்த தம்பி
ஆளுக்கு மருந்து மருந்து இல்லாம கிடக்கு.
மருந்து வேலையா போட்டு
பள்ளிக்கூட இது இல்லையோ?
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க என்ன பிரச்சனைண்டா, பெரிய பிரச்சனை உண்டு.
பாஸ்போர்ட் கொண்டுல பிஆர் கொண்டுல
எக்ஸாம் எழுதுற பிரச்சனை இல்லை, கார் ஓடுற பிரச்சனை இல்லை, ஐடியே கொண்டு இல்லை நாங்க.
பிஆரும் கொண்டு என்னிட கிடக்கிறது இப்போதைக்கு ஸ்டூடெண்ட் ஐடி தான்.
ஏர்போர்ட்டுக்கு பாஸ்போர்ட் இல்லாம போனவன்.
அது
அதுக்கு முண்டாக்கி தந்தது.
அதான் வச்சு எழுதல்.
ஸ்டூடெண்ட் ஐடி எடுக்க மாட்டாங்க.
ம்
காட்டு ஸ்டூடெண்ட் ஐடி அதை எடுக்க மாட்டாங்க.
பேக்கு கார்டு
இப்போ என்ன பிரச்சனைடா, ரைட் எக்ஸாம் இது க்ளோஸ் பண்ணிடுவாங்க 5 PM. இப்போ 4 மணி. நாங்கள் வீட்டை போயிட்டு வரோம்டா, எப்படியும் 4:30 ஆகும்.
Head south on Center Street North, Durham Regional Road
போயிட்டு வருவோமே. ah
கட்டாயம் வேணுமோ?
2A toward King Street West, then turn left onto King Street West.
வேணும் இல்லைடா.
கேட்டு போகலாம்.
இப்படி இப்படி
டப்பண்டு ஜிபிடு கண்டு போவோம்.
தள்ளிட்டாக்கி கிடக்குதான்.
இப்போது ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சாகசத்தை பார்க்க போறீர்கள். இப்படி எல்லாம் நான் திருப்பு வேணும்.
இப்படி திருப்ப கூடாது. நான் மலைக்கு திருப்புறேன், இடத்துக்கு திருப்புறேன்.
Continue on King Street West 1 kilometer.
light போடணுமா மழையண்டா கட்டாயம்.
அது லைட் எரியும் தானாங்கிற அது சில
இந்த இடத்த பாருங்க, இப்படி வடிவா இருக்கு. அந்த உஷோவாண்ட டவுன் டவுன் இல்ல, இந்த மெயின் இடம் இதுதான் உஷோவாண்ட.
மெயின் சாமான விட்டுட்டு வந்திருக்கிறோம் மேடாப்பா. எல்லாமே
பாஸ்போர்ட் எம்பிஆர்
மெயின் தானேடாப்பா. இப்போ எக்ஸாம்பிள் என்ன பிளான்ல போனாங்க
சும்மா போவோம், எக்ஸாம் எழுத போறேன்.
பாத்தீங்க, எல்லாமே சொன்னாங்க விளக்கமா. அப்ப எடுத்துக்கொண்டு வர வேணுமன்றது தெரியாம போச்சு எங்களுக்கு.
ஐடியோட புதுப்பின மாட்டேன்.
பொறு பொறு பாஸ்தா அம்மா செஞ்சதா மட்டும் சொல்றேன், யார் செஞ்சது வரைக்கும் சொல்லல. அம்மா செய்ய வாய்ப்பு இல்லை.
கடையில கொண்டு சாப்பிடுவாங்க கிடக்கு போல. என்ன
நான் தான்
அந்த தமிழாக்கள் அந்த அதாவது அந்த ஸ்பைஸும் அந்த ஒரிஜினல் பாஸ்தாவும் கலந்தா அப்படி இருக்கும். அதே மாதிரி கிடக்கு, அது நல்லா கிடக்கு.
என்னண்டு?
இந்த கொத்தமல்லி போட்டுக்கிட, கொத்தமல்லி வீட்டை இல்லை.
ஆ அப்ப என்ன நான் செய்யலையோ?
கொத்தமல்லி வீட்டை இல்லை,
அவள் செய்தான்.
என்னடா இப்ப நான் செய்தாலும் இல்லையன்றா செய்யாட்டி
கொத்தமல்லி வீட்டை இல்லை வேணும் நீங்க போட்டிருப்பீங்க.
அவன் வேணவா
கொத்து வேணது கடையில.
அம்மா செஞ்சிருக்க மாட்டா அப்படி,
ஆ சமைக்க இல்லையோ?
நான் தந்தடா,
அப்பா அப்பா செய்த வலியோ?
இவ்வளவு பதமா செஞ்சிருக்க மாட்டா.
இதென்ன ஆக்கின,
நீ சாப்பிட
அவ செஞ்சிருந்தா ஒட்டொட்டன் ஒட்டி போய் வந்து நிற்கும்,
இதென்ன ஆக்கின? நான் தான் செய்தனா?
அவன் நான் எழுதவா
ஒட்டித்தான் வந்திருக்கும். அப்படி
ஜாடிக்கிறத மூடி சொல்லுதான், அவதான் செய்ததான்.
ஆ ஓ என்னண்டு
நல்ல டேஸ்டாங்கடா அம்மா.
அதுதான் நான் பழகிச்சது. நான் அப்பா செய்தான்னு சொல்ல.
வேறு யாரோ
என்னடா அம்மாண்டு
ஆ
வேறு யாரோ செஞ்சுக்கிடா. என்ன போல பதமா செய்ய மாட்டீங்க நீங்க.
ஆ
இதற்கு நீங்க செஞ்சிருந்தா பாஸ்தா ஒட்டுப்பட்டு கழுகியா தான் வந்திருக்கு.
நான் பார்த்தேன் இல்லை, நான் செய்தாமா
பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொண்டு வந்து விட்டோம்.
இனிமே இருந்தாலும் களியா கிண்டி கொடு.
அப்படியே போய்
ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எவ்வளவு சரியாகுமோ சரி வருமோன்றது தெரியல.
இருக்கிற டைமுக்கு நான் செய்வேன், நான் அவ விடுவினமோ தெரியும்.
அவ உள்ள விட போகணும், அதான் மெயின் திங்.
விடிய
வேறங்க அவன் வீட்டை வந்திருந்து சாப்பிடாம இவ்வளவு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறானான்ட்டு அவனை நெஞ்சு கண்ணு உதவ சொல்லு.
அப்ப யார் தான் செய்தான்னு சொல்றான்?
ஆ
அம்மா நான் தான் செய்தவள் பாப்பி.
வேற யாரும்
அவா செய்தவாவடா.
பாத்தியா இப்போ உண்மை வந்துட்டு
இந்த ஃப்ரெண்டு
உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்டு தானே.
சர்வீஸ் ஒன்றாரியோக்கும் பக்கத்துல இருக்கேன்.
ஓ, அந்த டிரைவ் டெக்ஸ் எக்ஸாம் எழுதுகிற இடம் போய் கொண்டிருக்கிறார் அபிஷ்டன். அவரே போய் எல்லாம் செய்ய சொல்லி எல்லாம் கொடுத்துக்கூட பார்ப்போம் என்ன செய்கிறான். ரோடு ரோடு
பெரிய
டிலே ஆகிட்டு தான் போல். நாங்கள் பே பண்ணி போட்டு போவோம். நாளைக்கு எனி டைம் வந்து எழுதலாம் அப்படின்னு. அப்போ நீண்டி கார் ஓட இல்லாது நம்பர் வந்துட்டாங்க என்ன. ஆனால் பரவாயில்லை, இங்கே மற்றபடி இடங்கள்லாம் லைனடாக பெரிய லைன் நிற்கும்.
எவ்வளோ மத்தியால் நிற்கும்.
நிறைய நேரம் நிற்க வேண்டியெல்லாம் பெருஞ்சாம் டைம்.
இங்க பரவாயில்ல. இங்க மற்ற டெஸ்ட்டுக்கும் சேர்த்தல ஆக்கள் வந்து நிற்கணும்.
இந்த எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம எல்லா விஷயத்துக்கும் எல்லாம் பதிகிறார். லைசன்ஸ் பதிஞ்சு பதிய போயிட்டா தனியாக விட்டுக்கிடா வேறைய போய் பழக சொல்லி. ஏன்டா நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதானே, வேறைய பழகினா தான் எல்லாம் ஈஸியாக செய்வாண்டாலும் தனியாக விட்டுக்கிடா ஆள். அப்படியே என்ன மாப்பிள்ளை எக்ஸாம் எழுத ரெடியா?
15 மினிட்ஸ் ஆகும். எழுதல நாளை வரட்டான்.
எழுதினா
அப்போ எழுத மாட்டீங்களாம். அப்போ நாளை வரலாம்.
உள்ள பார்த்தீங்கன்னா அபிஷ்டன் உள்ளே போயிட்டார். 15 நிமிஷம் இருக்கத்தக்கனா போனவர் 15 நிமிஷத்தில் பூட்டிடுவாங்க. தான் எக்ஸாம் எழுதுவேன்னு சொல்லி கொண்டு போகிறார். பார்ப்போம் போயிட்டு வரட்டும் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ இன்னும் 4:45 4 5 மணிக்கு க்ளோஸா. பார்ப்போம். இங்கால எதுக்குற ஒரு ஆள் நிற்கிது, யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஃபெயிலா
இன்னும் எழுது
அது 5 மணி ஆயிடுச்சு. டைம் முடிஞ்சுது.
எழுத இல்லையோ?
டைம் முடிஞ்சிச்சு.
எழுதுறான் இப்பதான்.
5 மணி டைம் முடிஞ்சவன் 15 நிமிஷம் இருக்கத்தக்கன போய் எழுதுறான் எக்ஸாம்.
என்னம் என்ன
அப்போ என்ன லூசா பாஸ் பண்ணுவானோ பாஸ் பண்ண மாட்டானோ?
பாஸ் பண்ணுவா எழுதி போட்டிக்கு.
நான் எழுதல, அவன் இல்லை எழுதவன். இப்போ நான் உண்மையாக நினைக்கிறேன் பாஸ் பண்ணி வருவானண்டு.
ம்
பாஸ் பண்ணி வராட்டி பெரிய சிக்கலாக போக போகுது.
ஒரு இப்பதானே தொடங்கினேன்.
இப்போதான் அங்கே கணக்க வேலையில் எல்லாம் பேப்பர் ஒர்க்கள் செய்து எல்லாம் செய்து செய்யணும்.
அப்ப முதல் நீ கொண்டு வந்து ஒரு ஆளை அவனை விட்டுவிட்டு அதுகளை ஓகே பண்ண விட்டுவிட்டு போய் மற்றது எடுத்து.
ஐடி இல்லாமல் ஒன்றும் செய்யல. அது எவ்வளவு சார்ஜ் பண்ணினோம்டா உங்களுக்கு $150.
109.
$150 பே பண்ணணும் உங்களுக்கு. அந்த எக்ஸாம் ஃபீ எல்லாம் சேர்த்து நினைக்கிறேன். எக்ஸாம் ஃபெயில் விட்டால் திருப்பியும் ஒரு பேமெண்ட் பண்ணணும். அது பெரிய பேமெண்ட்டாக இருக்கான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆள் வந்துச்சுன்னா அப்படியே கார் எடுத்து கொண்டு வலிக்கிறேன்னு சொல்லுவோம். என்ன
ம்
ஆ ஓடுவானே கார்.
இன்னும் 8 நிமிஷம் கிடக்கு.
8 நிமிஷத்தில் 2:40 எக்ஸாம் என்னன்னு செய்ய போகிறாரு கார். தான் செய்வனா மட்டும் போகிறான்.
ஒரே தாய் கொடுத்தவங்க.
இப்போ வரையக்க தெரியும் தானே, சிரிச்சு கொண்டு வரையக்கு.
ஒரே தாய் அவன் 2 மண்டா சிரிச்சு கொண்டு தான் வருவான்.
ஆ
ஃபெயிலண்டாலும் சிரிப்பான், பாசண்டாலும் சிரிப்பான். அப்போ ஒன்றும் தெரியும்.
அப்படித்தான் அவன் சிரிச்ச முகம் தான்.
சிரிச்ச
என்ன பண்ண போறாரு? 2 15 நிமிஷத்துல எழுதுற உள்ள போயிட்டார்.
ஆனா முதல் வந்த நேரம் உண்டா ஓகேயா இருந்திருக்கும் என்ன?
முதல்ல வந்தாண்டா ஓகே. ஆக்கள் நிற்கணும், நான் நிற்கல, இவ்வளோ பேர் நிற்கணும் வேண்டாம், உள்ள ஆக்கள் கூடிட்டு
5 மணி சடா 2 பேர் எழுதி முடியாட்டி என்ன?
அப்படி அடி வெயிட் பண்ணி நம்ம நிற்கிறேன்.
நான் அடுத்த
முறையின்படி நீங்கள் லைசன்ஸ் எடுத்திருக்க வேணும் முப்பது. ஆனால் நீங்கள் மழுப்பி கொண்டு திரிகிறீங்க என்ன?
நான் அடுத்த முறை எனக்கு இப்படி கொண்டு
மழுப்பி கொண்டு திரிகிறீங்க என்ன?
அது காரில் இருத்தி ஓட பழகினவல்லோ பழகவல்லோ
வந்து இப்படி கொண்டு வந்து என்ன
அதுக்கு முதல் காருக்கு முதல் எழுத வேணும், எக்ஸாம் எழுத வேணும்.
எழுதிட்டு அப்புறம் தான்.
நீங்கள் எழுதி போட்டீங்களே, நீங்கள் டிராக்டர் ஓடுவீங்கன்னா லொரிக்கு ஃப்ளைட் ஓடி விற்கிது.
ஓ ஃப்ளைட்டோட போடுறதா
ஓகே, வந்தால் அப்புறம் பார்ப்போம் நாங்களே என்ன அவர் வர்றதை பொறுத்து இந்த சீட்டில் இருக்க போறாரு இந்த சீட்டில் இருக்க போறாருன்றதை வந்த அப்புறம் நாங்கள் முடிவு எடுக்கலாம்.
சரி பாசண்டால முண்டை சீட்டில் விட்டு விடாதா?
ஏ
விட்டு விடாத. ஓ
பயம் அவன் என்ன புதுசு என்னண்டு
என்ன
உழந்த படிக்க போடுறான்னு சக் அது இப்படி உழந்து அவன்
என்ன சக் இப்படியே இந்த சிவரகிரால் ஓடி அப்படி அங்கால நிற்பான்.
இவன் அங்கால ரெண்டு சொல்லுவான் இப்படி செய்ய அப்படி செய்ய
இந்த சிவரகிராலவே அங்கால் பக்கம் பில்டிங் போயிருந்தாடா. ஓகே.
ரோட்டில் ஆற்றன்றா
பயம் அது கொஞ்சம் சாதுவா பழக்கி கொடுத்தான் கொடுக்கும்.
உழந்த பழகவல்லோணும் இன்னும் ஒரு வரைக்கும் பழகிறான் பாடி பழக முடிக்கான்.
ஏன் நான் என்ன பழகினா?
என்ன பழகினான்?
நான் நானாலே பழகினா.
சில பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும், சிலதுகளுக்கு நான் செல்லும்.
களிக்கு ஒரு தரம் இல்லை, அவைக்கு களி இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. சரியோ
எல்லாரும் வந்து நின்று கொண்டு போய் நம்ம எக்ஸாம்
போய் நம்ம எழுதி கொண்டாதான்
நம்ம ஃபெயில் போல.
காணையில் பெய்யல் இல்லை, பெய்யல் இல்லை, கொஞ்சம் செய்ய நேரம் போல கொஞ்சம் டைம் கொடுத்து கிடக்கும், நேரம் கொடுத்து கிடக்கும்.
ஆ ஆனே போல 15 நிமிஷத்துல என்ன இவர் டாப் அதை கட்டி செய்வார்?
அதுதான் அது செய்வான் நன்றி நினைக்கிறேன், என்ன தெரியல.
அம்மம்மா என்ன சொல்லுங்க பாப்போம். அம்மம்மா சொல்ற சரியான்னு பார்ப்போம்.
அவன் கொஞ்சம் 5 நிமிஷம் 10 7 நிமிஷம் கூட போகும் செய்து கொண்டு வான் வருவான் கட்டித்தானே.
அப்ப நீங்க இப்ப எழுத போறீங்க?
என்ன நான் இப்போ போனோன்னு எழுதுறதானே கொப்பி எடுத்து
நீங்க இப்ப எழுத போறீங்க?
எங்க வீட்டுலயோ
ஓ மாடிக்காது.
அவ வீட்டுல பேசல எழுதப்போ.
வர்றான் வர்றான் வர்றான். அது வேற யாரும்.